Chennai Kolathur teachers காலனியில் அமைந்துள்ள மணவாள கலைமன்ற அறக்கட்டளை சார்பில் மனைவி நல வேட்பு விழா என்ற தலைப்பில் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிகழ்ச்சியில் சுமார் 200க்கும் மேற்பட்ட தம்பதியர்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் திருமண நிகழ்வின் போது தம்பதியர்கள் தங்கள் வாழ்வில் இணைந்திருப்பதற்காக எடுத்துக்கொண்ட உறுதிமொழியை புதுப்பிக்கும் விதமாக உறுதிமொழி ஏற்பு நிகழ்வு நடைபெற்றது. தம்பதியர்கள் கணவன் மனைவி என இருவரும் தங்கள் கரங்களில் மேல் கரங்களை வைத்து தங்களுக்கு இருக்கின்ற அன்பை வெளிப்படுத்தும் விதமாக ஒருவரை ஒருவர் நேர்முகமாக பார்த்து கொண்டு தங்கள் திருமண பந்தத்தின் உறுதிமொழியை புதுப்பித்தனர். கணவன் மனைவிக்கு மாலை அணிவித்தும் மனைவி கணவனுக்கு மாலை அணிவித்தும் தங்கள் திருமண வாழ்வில் துவக்கத்தில் இருந்தது முடிவு வரை ஒன்றிணைந்து இருப்போம் என்றும் ஒருவரை ஒருவர் வாழ்த்திக் கொள்ளவும் ஒருவருக்கொருவர் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் வயதான தம்பதியினர் முதல் இளம் தம்பதியர்கள் வரை கலந்து கொண்டு நிகழ்ச்சியில் தங்கள் வாழ்வில் ஏற்படும் பிரச்சனைகளிலிருந்தும் மன அழுத்தங்களிலிருந்தும் எப்படி தங்களை பாதுகாத்துக் கொள்வது என்கின்ற யோகா சிந்தனைகளையும் மற்றும் கணவன் மனைவியின் மீது நலம் விசாரிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தும் விதமாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. அத்துடன் இன்றைய காலகட்டங்களில் இளம் திருமண தம்பதியர்களின் விவாகரத்து வழக்குகள் அதிகரித்து வருகின்ற நிலையில் கணவனை மனைவியும் மனைவியை கணவனும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இந்த நிகழ்வு நடைபெற்று வருவதாகவும் திருமண பந்தத்தில் அனைவரும் ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து வாழ வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்வு நடத்தப்பட்டதாகவும் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் சார்பில் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஜோடிகளாக பங்கேற்ற 200க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் மற்றும் பொதுமக்கள் என சுமார் 600க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
ஒரு டிரான்ஸ்கரண்ட் மெடிடேஷன் காந்த பரிமாற்ற தவம் ஒன்றை நமக்காக கொடுத்தாரு. அந்த ஒரு மெடிடேஷன் நடத்துகிற தினம் தான் இந்த மனைவி நல வேட்பு விழா. இவ்விழாவை அறக்கட்டளை சிறப்பாக இந்த டிரான்ஸ்கரண்ட் மெடிடேஷனால என்ன ஒரு நிகழ்வு நடக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேருக்குள்ள ஒரு உயிர் கலப்பு காந்த பரிமாற்றம். அந்த காந்த பரிமாற்றத்தின் மூலம் ஏற்படும் போது இருவருக்குள்ளேயும் விட்டு கொடுத்தல், சகிப்புத்தன்மை, தியாகம் என்ற மனப்பான்மை இருவருக்குள்ளும் மேலோங்கும் பொழுது குடும்ப அமைதி என்பது அங்கே ஏற்படுகிறது. இதில் கலந்து கொண்ட நிறைய பேர் டைவர்ஸ் வரைக்கும் போகணும்னு நினைச்சவங்களாம் இன்னைக்கு ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ரொம்ப குடும்பத்தில் நிறைய பிரச்சனையோடு இருந்தவங்களாம் இன்னைக்கு ஒற்றுமையாக நல்லா வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதனால வந்து நாளைய சமுதாயம் ஒரு நல்ல, ஏன்னா ஒரு குடும்ப அமைதி தான், ஒரு தனி மனிதனுடைய அமைதி தான் குடும்ப அமைதி. இந்த குடும்ப அமைதி தான் உலக அமைதி வரைக்கும். அதனால தான் இப்படி ஒரு நல்ல வாய்ப்பை ஆசான் அருள் தந்தை அவர்கள் மகான் நமக்காக ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். அந்த நிகழ்வு தான் இப்போது நடந்து கொண்டு இருக்கிறது.
இந்த நிகழ்வில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மட்டும் மேலே கிட்டத்தட்ட ஒரு 230 ஜோடிகள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட மேலே பார்த்தீங்கன்னா ஒரு 600 பேருக்கு மேலே இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு பயன்பெற்றிருக்கிறார்கள். ஒவ்வொரு வருடமும் இந்த நிகழ்வு மக்கள் தொகை அதிகமாக பரவி கொண்டு தான் வருது. இதன் மூலம் இந்த சமுதாயத்தில் கணவன் மனைவிற்குள்ள ஒரு நல்ல அந்யோன்யம் பெருகி கொண்டு இருக்கிறது. இதனால எல்லார் குடும்பத்திலையும் ஒரு குடும்ப அமைதி என்பது அங்கே ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த மாற்றம் அனைவரும் உணர்ந்ததால் தான் ஒவ்வொரு வருடமும் எங்கள் அறக்கட்டளை கீழே நடக்கும்போது மெம்பர்கள் அதிகமாக சேர்ந்து கொண்டே இருக்கிறாங்க. இது ஒவ்வொரு நிகழ்வும் எல்லா அறக்கட்டளைகளுமே உலக சமுதாய சேவா சங்கத்தின் கீழ் நடைபெற்றிருக்கும். எல்லா அறக்கட்டளையுமே சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வு இன்றைய உலக அமைதிக்கு இந்த நிகழ்வு ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய கணவன் மனைவி உறவு எப்படி போயிட்டு இருக்கு வெளியிலன்றது எல்லாருக்கும் தெரியும். அது குடும்ப அமைதிக்கும் இந்த நிகழ்வு ரொம்ப அவசியம். இந்த காந்த பரிமாற்றத்தின் மூலம் குடும்ப அமைதி மட்டுமல்ல, உலக அமைதியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாற்றம் இந்த உலகத்திற்கு அமையும். அப்படி ஒரு நல்ல ஒரு நிகழ்வு தான் மனைவி நல வேட்பு விழாவாக மேலே கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்வு மூலம் இந்த சமுதாயத்தில் ஒரு ஒழுக்கமான ஒரு சமுதாயம் உருவாகி கொண்டு இந்த சமுதாயத்தில் ஒரு நல்ல மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொண்டு வருகிறது. ஆசான் அருள் தந்தை இப்படி ஒரு அரியது ஒரு வாய்ப்பை நமக்கு எல்லாருக்கும் ஏற்படுத்தி கொண்டிருக்கார். டிரான்ஸ் கரண்ட் மெடிடேஷன் இது வேற வேற எங்கேயும் நம்ம கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். காந்த பரிமாற்றம், உயிர் கலப்பு, ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு உயிர் கலப்பு இங்கே ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இதன் மூலம்தான் அந்த விட்டு கொடுத்தல், சகிப்புத்தன்மை, தியாகம் என்ற உணர்வுக்கு மனப்பான்மை உள்ளவர்களாக அவர்களிடம் ஒரு நல்ல மாற்றத்தை இந்த டிரான்ஸ்கரண்ட் மெடிடேஷனை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறதுனால எல்லா ஃபேமிலியிலும் ஒரு குடும்ப அமைதி நிகழ்வுகிறது. இந்த மாற்றம் இன்றைய தலைமுறைக்கும் சரி ரொம்ப ரொம்ப அவசியம். இது வந்து வருஷா வருஷம் இது உலகெங்கும் இன்னும் பரவணும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அதுக்கானதான் சேவையாக இங்கே அனைவரும் இதற்காக நாங்கள் பாடுபட்டு அனைவரும் ஆசான் அருள் தந்தை காட்டிய வழியில் நாங்கள் எல்லாரும் தொண்டு செய்து கொண்டு இருக்கிறோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
இந்த நிகழ்வு எப்படி ஒரு அன்னையர் தினம், தந்தையர் தினம், காதலர் தினம், அந்த மாதிரி இந்த உலக சமுதாய சேவா சங்கம் நடக்கும் நிகழ்வாக மனைவியர் தினமாக இந்த தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறாங்க. ஆகஸ்ட் 30ஆம் தேதி அன்று மனைவியர் தினமாக கொண்டாடி கொண்டிருக்கிறாங்க.
கடந்த ஆண்டு நடந்த நிகழ்ச்சிக்கும் இந்த ஆண்டு நடந்த நிகழ்வுக்கும் டிஃப்ரெண்ட் எதனா வித்தியாசங்கள் எதனா?
மக்கள் அதிகமாக அந்த பயிற்சியில வந்து சேர்ந்திருக்கிறாங்க. இந்த நிகழ்வுல அதிகமாக கலந்து கொண்டிருக்கிறாங்க.
ஏன்னா நிறைய பயன் அடைஞ்சிருக்கிறாங்க. அதனால வருட வருடம் கூட்டம் அதிகமாகுது. எங்களை மண்டபம் பெருசாக பார்த்துக்கிட்டு போயிட்டே இருக்கிறோம் நாங்கள். அந்த அளவுக்கு இது மக்களிடையே ஒரு உயிர்கலப்பு ஏற்பட்டு அவங்களுக்குள்ள குடும்ப அமைதி ஏற்படுறதுனால இருக்க இருக்க வருட வருடம் கூட்டம் அதிகமாகுது.
மதம் சார்ந்து ஒரு மதத்தை சார்ந்ததா இல்ல எல்லா
இது மதம் சார்ந்ததே கிடையாது. எந்த இல்லை ஜாதி மேலே பார்த்தீங்கன்னா முஸ்லீம்லேருந்து கிறிஸ்டின்ஸ்லேருந்து எல்லா அமைப்புக்காரங்களும் மேலே கலந்துக்கிட்டு இருக்காங்க. மதம் சார்ந்த எந்த இதுவும் இதில் கிடையாது. யார் வேணால் கலந்து, மனிதனாக இருக்கிறவர்கள் யார் வேணாலும் கலந்துக்கலாம்.
மதம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.